வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சாரி, இப்போ மதியானம் வந்து என்ன டைம் ஆகுதுன்னா இன்னும் டே ரெண்டா ரெண்டே கால் கிட்ட ஆகுது, இன்னும் சாப்பிட்ல. அதான் நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் நான் கேட்குறேன், என்ன கேளுங்களேன் சாப்பிட்டீங்களான்ட்டு. ஒரு ஆசை தானே. ரைட், இன்னும் சாப்பிடல. இங்கே கொரியர் கொடுக்க வந்திருக்கேன். இவ்வளோ பேக் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் கொடுக்கணும். இது வந்து பள்ளிக்கரணை டான்ஸ் மியூசிக் ஆர்ட்ஸ், இங்கே தான் கொடுக்கணும். இங்கே ஒரு கேக்கு பிஸ்கட்லாம் இருக்குது. இங்கே பிஸ்கட்ஸ் மட்டும்தான். இங்கே டான்ஸ் கிளாஸ் படிக்கிற பசங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஹைஜீனிக்காக இருக்கணும், ஹோம்மேடாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் கொடுக்க வந்திருக்கோம். உங்கள் மருமக பண்ண கேக் இங்கே தான் டெலிவரி. Thank you thank you. யார்கிட்ட குடும்பம் கொடுத்துறேன்? ஓகே, இங்கே பையன்கிட்ட கொடுத்துட்டு மேலே ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. கீழே ஃபோன் நம்பர் இருக்குது. ஸோ ஒரு வேலை முடிஞ்சிச்சு. ரெண்டு மாடி ஏறணும்னு பார்த்தேன். அவங்க ப கிளாஸில் படிக்கிற பசங்க. இப்போ மடிப்பாக்கம் போனோம். சரி வாங்க போகலாம். ஓகே, நான் அது வந்து பள்ளிக்கரணை. இப்போ நான் என்ன மடிப்பாக்கம், இங்கே ஒரு டெலிவரி ஏற்கனவே வந்திருக்கேங்க நான், அதனால் ஈஸியாக இருந்துச்சு. கொடுத்துட்டு வந்துடுறேன். மடிப்பாக்கம் தண்ணி வந்துச்சுன்னா இந்த ஏரியாலாம் ஃபுல்லாகிடும். ஓகே, கொடுத்தாச்சு. இப்போ வந்து காசி தேட்டர் ஒரு டெலிவரி, அப்புறம் கேட்க சிவன் பார்க் ஒரு டெலிவரி, அது முடிச்சுட்டு வந்து சேத்பட் அங்கே ஒரு டெலிவரி. கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, ஒரு மூணு பார்சல் இருக்குது. தெரியுதுங்களா? மூணு பேக்கெட் இருக்குது. எல்லாம் குழம்பு தூள், இட்லி பொடி, முருங்கை இலை பொடி, கருவேப்பிலை பொடி. நான் இப்போ காசி தேட்டரில் போய் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணோம். இது காசி தியேட்டர். காசி தியேட்டர் வந்தாச்சு. இங்கே ஒரு டெலிவரி இருக்குது. இங்கே வந்து ஃபோன் பண்ண சொன்னாங்க. மடிப்பாக்கம் முடிச்சுட்டு காசி தியேட்டர், அடுத்து கேகே நகர் போகணும். சரி ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஃபோன் பண்ணிட்டேன், வரேன்னாரு. மணி மூணே கால் கிட்ட ஆயிடுச்சு, இன்னும் சாப்பிடல. இன்னும் ரெண்டு டெலிவரி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு என்ன டைம் ஆகும் தெரில. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இடத்துல போனால் பிரேக் ஆகிடுது. இந்த பிரதர் வரேன்னாரு, ஒரு பத்து நிமிஷத்தில் வரேன்னாரு, அதை வெயிட் பண்ணி. ஓகே, நம்ம பிரதர் வந்துட்டாரு. ரமேஷ் பாபு இவர் பேர். என் பேர் சுரேஷ் பாபு, ரமேஷ் பாபு. ஏர்போர்ட்டில் ஒரு வாட்டி பார்த்து பேசணும், ரொம்ப சந்தோஷம். சூரியக்கு ஹாய் சொல்கிறேங்க.
அண்ணாவோட Suri, hi, how are you? எப்படி இருக்கீங்க?
ஆ
நீங்கள் ஜாப் கிடைக்கும்னு சொன்ன உடனே எனக்கு ஈஸியாக கிடச்சிருச்சு கஷ்டப்பட்டதுக்கு.
ஆ பரவாயில்ல, ஆல் the best, super.
அதான் அண்ணாவும் சொல்லியிருக்காரு சீக்கிரமாக குழந்தை இதாகும்ன்ட்டு. நல்லதாக நடந்தா சரி.
கண்டிப்பாக
அண்ணாவோட ஹார்ட் ஒர்க்குக்கு கண்டிப்பாக மேலும் மேலும் முன்னேறுவார், அவ்வளோதான்.
thank you. வீட்டுக்கு வாங்க, வர சொல்கிறேங்க, எங்கே வரமாட்டேன்.
கண்டிப்பாக வரேண்ணா, வரேன் வரேன். கேக் வேறு ஆர்டர் பண்ணணும்.
பண்ணுங்க பண்ணுங்க, கண்டிப்பாக நானே தூக்கி தரேன்.
கிறிஸ்மஸ்க்கு தான் பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேவா?
Thank you sir.
Thanks, bye bye. நம்ம பழைய சப்ஸ்கிரைபர், அப்பா காலத்துலேருந்து வீடியோ பார்க்குறேன்.
அப்பா காலத்துலேருந்து நான் அந்த மார்க்கண்ட எலும்பு அந்த வீடியோ வந்து பார்த்துட்ருக்கேன்.
இந்த மார்க்கண்ண சூப்பெல்லாம் போட்டு அப்பாவுக்கு தரணும்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
சார் மாதிரி யாரும் அப்பா அம்மா பார்த்துக்கிறது கிடையாது. அது மாதிரி எல்லாரும் இருக்கணும் இந்த ஃப்யூச்சரில்.
அம்மா பேர் என்ன?
அம்மா, எங்கள் அம்மா பேர் வசந்தி.
வசந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்கள் பையன் எப்படி இருந்தாலும் காமிப்பாரு. வீட்டுக்கு ஒரு நாள் வாங்க. தேங்க்யூம்மா, thank you. Okay, இப்போ நீங்கள் சிவன் பார்க்கு கிட்ட வந்துட்டேன். சிவன் பார்க் ஆப்போசிட்டில் ஒரு டெலிவரி இன்னைக்கு.
அந்த லாஸ்ட்டில் போகணும்னு நினைக்கிறேன். ரோடு வேறு சரியில்லை அந்த பக்கம். சரி பார்க்கலாம். பாட்டுக்கு வந்துட்டேன். ஒரே சவுண்டாக இருக்குது இந்த பக்கம். ஏதோ போர் ஏதோ போகிறாங்க. ஓகே, இங்கேயும் கொடுத்தாச்சு. இப்போ சேத்பட் போகணும். இங்கேருந்து சேத்பட் எவ்வளோ ஆகும்னு தெரில. மேப் போட்டு போக வேண்டியதுதான். ஸோ எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ஒரே ஒரு டெலிவரி கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். வண்டி சவுண்டு பாருங்களேன், டர்ன்னு ஏதோ கேட்குது. போச்சு வண்டி போச்சு, அவ்வளோதான். புது வண்டி தான் வாங்கணும். இந்த வருஷம் தள்ளிட்டு அடுத்த வருஷத்தில் புது வண்டி வாங்கலான்ட்டு இருக்கேன். ஓட்ட முடியல, டர்ன்னு சத்தம் கேட்குது, பிரேக்கும் பிடிக்க மாட்டேங்குது. ஓகே, ஹேரிங்டன் ரோடு வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆச்சு எனக்கு அங்கேருந்து வரத்துக்கு. செம்ம டிராஃபிக். நீ சனிக்கிழமை தான் டிராஃபிக் இருக்காதுன்னு நினச்சேன், ஓடம்லாம் டிராஃபிக்கு. இப்போ நான் நிற்கிறேன்னா ஹேரிங்டன் ரோடு, அங்கே தான் நிற்கிறேன். சரி, ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஃபோன் பண்ணேன். பாவம் நம்மளை அவர் பார்க்க நினச்சாராம் சப்ஸ்கிரைபரு. எங்கே வெளியே இருக்காராம், பசங்களை அனுப்புகிறேன் நாங்கள். யார் தெரியல, பார்க்கலாம். கொடுத்துட்டு போயிடலாம். சப்ஸ்கிரைப் நம்மளை பார்க்கறதுல நம்மளோட சந்தோஷம் தான். கொடுத்துட்டு போயிடலாம், அவ்வளோதான். இது இன்னும் ஒன்றும் இல்லை, பொடிங்க தான். இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி, குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சேனல் நானே எடுத்துன்னு தர்றதால அவனோட இதுவாக இருக்குது. சரி, வரட்டும். கொடுத்துருங்க. நல்லா இருக்கீங்களா? அவர் பிரவீன் கிட்ட கொடுத்துருங்க. Thank you thank you. Okay, தம்பிகிட்ட கொடுத்தாச்சு. அவர் என்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டார், பாவம் பார்க்க முடியல, வெளியே இருக்கார் போல இருக்கு. ஸோ இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு டெலிவரி முடிஞ்சிருச்சு. மணி இப்போ என்னன்னா நாலே கால். வீட்டுக்கு போகிறப்ப அஞ்சு அஞ்சு ஆகிடும். மதியானம் சாப்பிட்ணும், இன்னும் சாப்பிடல. இப்போ தான் பசி எடுக்குது. Thank you. வெளியே வந்துட்டால ஃபீல்டு ஒர்க்னா அப்படி தானே. சரி பரவாயில்ல விடுங்க, இதுவும் கடந்து போகும், அவ்வளோதான். எந்த பக்கம் போனால் செம்ம டிராஃபிக். வீட்டுக்கு போகிறது லேட்டாகும் போல இருக்கு. அப்படியே டிராஃபிக் நிற்குது. மணி நாலரை ஆயிடுச்சு, இன்னும் சாப்பிடல. இப்போ தான் பசி பயங்கரமாக எடுக்குது.